ஆஸ்தி அந்தஸ்தை கூட இழந்துடலாம், ஆனா அடையாளத்தை இழந்துடக்கூடாது.
உங்களுக்கு நீங்களாம் நல்லா சாவீங்களா? நீங்களாம் செத்தா உங்களுக்கு குளிப்பாட்ட தண்ணி வருமா? ஏ ராசாக்கா, ஏ திமுக அரசாங்கமே, ஏ மாநில அரசாங்கமே, ஏ மத்திய அரசாங்கமே, மாண்புமிகு பாரத பிரதமர் மோடிஜி அவர்களே, என் தாய் தமிழுக்கு முதல் வணக்கம். என் உயிரினும் மேலான புரட்சி தளபதி, மக்கள் முதல்வர், நாளைய தமிழகத்தின் நிரந்தர முதல்வர் என் அன்பு தலைவர் தளபதி அவர்களுக்கு என் உயிர் வணக்கம். மற்றும் இராமநாதபுரம் மேற்கு மாவட்டத்தில் களத்தில் களமாடி கொண்டிருக்கும் ஆற்றல் மிகு செயல் வீரர் மேற்கு மாவட்ட கழக செயலாளர் MR Madan MSc அவர்களே, மற்றும் இங்கு வந்திருக்கும் மாவட்ட நிர்வாகிகளே மற்றும் மாவட்ட சார்பணி நிர்வாகிகளே மற்றும் மேடையில் அமைந்திருக்கும் சாயல்குடி மேற்கு ஒன்றிய கழக செயலாளர் என் அன்பிற்குரிய அண்ணன் திரு வீரபாண்டி அவர்களே மற்றும் சாயல்குடி தெற்கு ஒன்றிய கழக செயலாளர் அண்ணன் MS Manikandan அவர்களே மற்றும் சாயல்குடி பேரூர் கழக செயலாளர் என் அன்பிற்குரிய உடன்பிறப்பு அந்தோணி மாதவடியான் அவர்களே மற்றும் இந்த நிகழ்ச்சியை வெகு சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கும் என் உயிர் சொந்தம் மாவட்ட மீனவரணி நிர்வாகிகளே, மாவட்ட மீனவரணி நிர்வாகிகளே மற்றும் ஒன்றிய மீனவரணி நிர்வாகிகளே மற்றும் இந்த கூட்டத்தின் அழைப்பை ஏற்று வந்திருக்கும் ஒன்றிய கழக செயலாளர்களே, பேரூர் கழக செயலாளர்களே, வார்டு கழக செயலாளர்களே மற்றும் தளபதியின் நெஞ்சில் குடியிருக்கும் என் ரத்தத்தின் ரத்தமான சொந்த உறவுகள் அனைவருக்கும் என் உயிர் வணக்கம், உயிர் வணக்கம், உயிர் வணக்கம். ஒருவர் இந்த மாதிரி கூட்டத்தை மீனவர்களுக்காக கூட்டியிருப்பார்களா? கூட்டியிருப்பார்களா? சவுண்டா சொல்லுங்க, கூட்டியிருப்பார்களா? முதலில் கூட்டியது உங்கள் அண்ணன் தளபதி அவர்கள் தான் இன்று மீனவர்களுக்காக பேசும் ஒரு உரிமையாக வந்திருக்கிறது. சில பேர் நம்மள ரொம்ப கேலி பண்றாங்க, என்னன்னா கொள்கை இல்லையா, நம்மளுக்கு கொள்கை இல்லையா. கொள்கைன்னு பேரை வச்சுக்கிட்டு கொள்ளை அடிக்கிற அவங்களுக்கும் அதனது கொள்கைன்னு சொல்லி மக்கள் நிதி திருடுற திருடர்களுக்கும் நம்ம கட்சிக்கு கொள்கை இல்லையா? நம்மளுக்கு கொள்கை இல்லையா? கொள்கை இல்லையா? என்னைக்கு தலைவர் பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் அறிவிச்சாரோ அன்னைக்கே நீங்களும் நானும் சமம், அவங்களும் நாமளும் சமம் என்பதை உணர்த்துவதுதான் அந்த பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும். இந்த அடிப்படை விஷயம் கூட தெரியாத இவர்கள்லாம் அரசியல் ஞானிகளா, அரசியல் அறிவாளிகளா, இதுல வந்து கொள்கைவாதிகளா? இதெல்லாம் கேட்கிற கேள்வியா இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் நம் தலைவர் அதை மட்டுமா அறிவித்தாரு? அதை மட்டும் அறிவித்தாரு. 5 கொள்கை தலைவர்கள், முத்தான 5 கொள்கை தலைவர்கள்.
சுதந்திரத்துக்காக போராடிய வீர மரத்தி ராணி வேலு நாச்சியாரையும் புரட்சியாளர் டாக்டர் அண்ணல் அம்பேத்கரையும் தந்தை பெரியார் அவர்களையும் மக்கள் சேவகர் அஞ்சலை அம்மாள் அவர்களையும் மட்டும் சொன்னாரா? அதை மட்டும் சொன்னாரா? இல்ல, இன்னும் ஒண்ணு சொல்லியிருக்காரு. ஜாதி, மதம், பாலின பாகுபாடு இன்றி சமத்துவத்தை உண்டாக்க மதசார்பற்ற சமூக நீதி கொள்கையை அறிவித்த ஒரு மகத்தான தலைவர் நம் தளபதி அவர்கள். எல்லாரும் மார்த்தட்டி சொல்லுங்க, நாங்க மதசார்பற்ற சமூக நீதி கொள்கைகளை பின்பற்றி வருகிற ஒரு மகத்தான கொள்கை கூட்டம், ஒரு மக்களுக்கான கழகம் என்பது மாறுதட்டி சொல்லுங்கள். என் அன்பு சொந்த மக்களே, மாறுதட்டி சொல்லுங்கள். இப்ப நேர விஷயத்துக்கு வருவோங்க. இப்ப என்னன்னா, இந்த பிரச்சனை வந்து மீனவர்களை வஞ்சிக்கிறோம். தமிழக அரசு சில வாக்குறுதிகளை உருட்டுனாங்க. வாயிலே தலைவர் சொன்னார்ல, வாயிலே வடை சுடுறதுக்கு நம்ம என்ன திமுக அப்படின்னு, அதே மாதிரி வாயிலே வடையை சுட்டாங்க திமுக. அதுல இது கச்சத்தீவை மீட்போம், வாயில பெரிய வடையா சுட்டாங்க கச்சத்தீவை மீட்போம்னு. நான் இப்போ நீங்க கச்சத்தீவுனாலே நம்மளுக்கு ஒன்னே ஒண்ணுதான் ஞாபகம் வரும். என்னன்னு சொல்லுங்க பார்ப்போம். கச்சத்தீவுனா என்ன ஞாபகம் வரும்னா, சட்டமன்ற அந்த பார்லிமெண்ட்ல புரட்சி தலைவி அம்மா அவர்கள் அவங்கள பார்த்து ஒரு கேள்வி கேட்பாங்க. திமுக காரங்களை பார்த்து ஒரு கேள்வி கேட்பாங்க. கச்சத்தீவை தாரை வார்த்து கொடுத்த திமுக அரசாங்கம் பேசுவதற்கு எந்த சூடும் கிடையாது, சொரணையும் கிடையாது என்று சட்டமன்றத்தை தொகுதி இதிலே அறிவித்த ஒரு மகத்தான தலைவர் தலைவி திரு ஜெயலலிதா அவர்கள். அவங்க சொன்னதுதான் ஞாபகம் வருது. அப்படி அசிங்கப்பட்டு கேவலப்பட்டு அவமானப்பட்ட அந்த திமுக அரசாங்கம் மறுபடியும் கொடுக்குறாங்க, நம்மளை தான் முட்டாளாக்க கச்சத்தீவை மீட்போம் அப்படின்னு. எப்படி சார் மீட்பீங்க கச்சத்தீவை? எங்க தலைவராவது கச்சத்தீவை மீட்கிறதுக்கு ஒரு பிளான் சொன்னாரு. இத்தனை வருஷம் ஆண்டு இருக்கீங்களே, ஒரு தடவையாவது அதை பத்தி சொன்னீங்களா? இல்லையே. அது மட்டுமா, 2021ஆம் ஆண்டு முதல் இன்று வரை கச்சத்தீவுனால 800 பேர் செத்துருக்காங்க. நம்ம மீனவர்கள் 800 பேர் செத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாம 1482 மீனவர்களையும் 198 படகுகளையும் இதுவரைக்கும் இந்த 2021க்கு அப்புறம் மட்டும் கைது பண்ணியிருக்காங்க. இன்னும் இலங்கை அரசாங்கத்திட்ட 144 பேரும் 244 படகும் இன்னும் இலங்கை அரசாங்கத்திட்ட தான் இருக்கு. இந்த கச்சத்தீவை மீட்கும் சொன்ன அந்த திமுக அரசு, உருட்டு அரசு ஒண்ணுமே செய்யலையே. இது நான் சொன்ன எல்லாமே அவரு மீனவர்கள் கைது செஞ்சோடனே எழுதின லெட்ரு. அவங்களுக்கு அது மட்டும்தான் தெரியும். அவங்க அப்பா காலத்துல இருந்து அதை மட்டும் நல்லா செய்வாங்க. ஆனா உனா மீனவர்களை சிறைப்பிடித்ததுக்காக மத்திய உள்துறை அமைச்சரை இது கண்டித்து நாங்க இது பண்றோம் அப்படின்னு அதையும் நான் சொல்றேன். இதுவரைக்கும் பிரதமர் அவர்களுக்கு 11 முறை கடிதம் எழுதியிருக்காரு. யாரு? நம்ம மிஸ்டர் அப்பா ஸ்டாலின் அப்பா. இதுவரைக்கும் 11 முறை பிரதமருக்கும் 72 முறை உள்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் அவர்களுக்கும் கடிதம் மட்டும்தான் எழுதியிருக்காரு. எப்படி சரியான உருட்டுல? சரியான உருட்டு. 72 முறை உள்துறை அமைச்சருக்கும் 11 முறை பிரதமருக்கும் வெறும் கடிதத்தின் மூலம் மட்டுமே நம்ம மீனவ மக்களை மிக அவமானமாக மதிக்கின்ற ஒரு கேடுகட்ட அரசு இந்த திமுக, திருட்டு திராவிட திமுக அரசு என்பதை இந்த நேரத்தில் நான் உறுதியாக சொல்லிக் கொள்கிறேன். இது மட்டுமாங்க கொடுத்தீங்க? இங்க எல்லாத்துக்கும் வீடு இருக்காங்க, மீனவ மக்கள் எல்லாத்துக்குமே வீடு இருக்கா? யாருக்கு தெரியும், நாளைக்கு அடிக்கிற புயல் வந்துச்சுன்னா எல்லாம் பறந்து போயிடும். ஆடா பாவிகளா. சிங்கார வேலன் திட்டத்தின் கீழ் வாயு யாரு வீட்டு வாயு? உங்க வீட்டு சொத்தா எங்க வீட்டு சொத்தா? உருட்டியா நீ பாட்டுல உருட்டு. 2 லட்சம் மீனவர்களுக்கு வீடு கட்டி தரேன்னு ஒரு உருட்டை உருட்டுனாப்ல. எப்படி சரியான உருட்டுன? உங்க உருட்டு எங்க உருட்டு இல்ல. ஆத்தாடி ஆத்தா அந்த எங்க மூக்கையூர்ல, நரிப்பூர்ல, ரோச்மா நகர்ல, ஏர்வாடியில எல்லா பக்கமும் வீடு குமிச்சு வச்சு. ஓக்கா மக்கா, வீடு குமிச்சு வச்சுல மக்களை. ஆத்தாடி போகிறதுக்கு இருக்கிறதுக்கு இடம் இல்ல. 2 லட்சம் வீடு கட்டி கொடுக்கணும்னு சொன்னாங்க, கட்டி தகர்ந்துட்டாங்க. அது மட்டுமா கொடுத்தாங்க? தங்கச்சி மடம் குத்துக்கால்ல எத்தனை கோடி? 360 கோடிய நிதி ஒதுக்கியாச்சு. வேலை நடந்துகிட்டு இருக்கு, வேலை நடக்குது நடக்குது நடக்குது. நாங்கள் மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் இந்த குத்துக்கால் வந்து குந்துக்கால் வந்து திட்டம் முடிக்கப்படும், இல்லைன்னா பாதியில் நிறுத்தப்படும், அவ்வளவுதான். இது புது உருட்டு. அப்ப தானே ஓட்டு போடுவீங்க. நம்ம இழுச்சவ மக்கள்ல, இந்த மீனவ மக்கள்ல இழுச்சவ மக்கள்ல அவங்களுக்கு அப்படித்தானே தோணும். 360 கோடியில நிதியை ஒதுக்கி 4.5 ஆட்சி முடிகிற காலத்திலையும் இன்னமும் நீங்க செய்த பணியை முடிக்காத அளவுக்கு ஒரு தரங்கட்ட ஒரு அரசாங்கத்தான் இந்த திமுக அரசாங்கம் இருக்குது, இன்ற வரைக்கும் இருக்குது. நீங்க யாரும் இந்த திமுக அரசை நம்பாதீங்க. அது மட்டும் இல்லாம ஏங்க எது எதுலயோ கொள்ளையடிக்கிறீங்க. நான் என்ன கேட்கிறேன், இப்ப சொல்ல போற விஷயத்துக்கு டீசல் மானியங்க, நீங்க நல்லா கேட்டுக்கோங்க மக்களே, நல்லா கேட்டுக்கோங்க. டீசல் அரசாங்கம் டீசல் மானியம் கொடுக்கு கடலுக்கு போறவங்களுக்கு எவ்வளவு கொடுக்கு தெரியுமா? 1900 லிட்டர் கொடுக்கு. எல்லாம் யோசிப்பீங்க, 1900 லிட்டர் கொடுக்காங்களப்பா அப்படின்னு. ஆனா ஒரு நாள் கடலுக்கு இந்த இது டீசல் எவ்வளவு ஆகுது தெரியுமா? ஒரு நாள் கடலுக்கு 1000 லிட்டர் ஆகுது. ஒரு நாளுக்கு, ஒரு நாள் கடலுக்கு 1000 லிட்டரு. அப்போ ஒரு மாசத்துல 10 கடல் போறாங்க, கிட்டத்தட்ட 10 லட்சம், 1000 ரூபா 10,000 ரூபா ஆகுது. இவங்க வெறும் 1900 ரூபா கொடுக்குறாங்க. 1900 லிட்டர் கொடுக்காங்க, நம்மளுக்கு 10,000 லிட்டர் ஆகுதுங்க. ஒரு மீனவன் கடலுக்கு செல்ல அவன் வாழ்வாதாரத்தை உயர்த்த கிட்டத்தட்ட 10,000 லிட்டர் செலவு பண்றீங்க. நீங்க எல்லாத்துலயும் ஜிஎஸ்டி போட்டீங்கல்ல, இந்த டீசலுக்கு ஜிஎஸ்டி போட்டு கொடுங்க. மற்ற மாநிலத்தில எல்லாம் இது கம்மி. நம்ம தமிழ்நாட்டை மட்டும் ஏன் இந்த அரசாங்கமும் மாநில அரசாங்கம், இந்த பிஜேபி அந்த கேடுகட்ட அரசாங்கமும் நம்மளை இப்படி வஞ்சிக்குது என்று தெரியல. இதையெல்லாம் மாத்த ஒருத்தர் இருக்கார். யார் அது? தங்க தளபதி.
வருவாரியா? வருவாரு. எங்க மீனவ மக்கள் கண்ணீரை புள்ள துடைக்க கண்டிப்பா வருவாரு, நல்லாட்சி தருவாரு. நீங்க பார்க்கத்தான் போறீங்க, நாங்க அதை காட்டத்தான் போறோம். Wait and see. இப்படி இதுல கொள்ளையடிக்கிறாங்க. நெக்ஸ்ட், மீனவர்களுக்கு தேவையான வசதி. அண்ணன் அப்பவே அதை சொன்னாப்ல, ஒரு நடுக்கடல்ல ஒரு மீனவன் கடலுக்கு தன் தொழிலை தேடி வருமானத்தை தேடி போய்கிட்டு இருக்கும்போது ஒரு அவசர உதவியோ ஏதாவது ஒன்று ஆகுது அப்படின்னா அதை காப்பாற்ற வக்கில்லாத ஒரு கேடுகட்ட அரசாங்கத்தில் நம்ம இருக்கிறோம் அப்படிங்கும்போது மிக மனவேதனையா இருக்குது. இப்படியும் ஒரு அரசாங்கம் இருக்குது என்பதை நம்மளால ஏத்துக்கிறவே முடியல. ரெண்டு அரசுமே ஏத்துக்கிற மாட்டேங்கி, ரெண்டு அரசுமே ஏத்துக்கிற மாட்டேங்கி. அது மட்டும் இல்லாம நம்மளுடைய மீனவர்களின் வாழ்வாதாரத்தை உயர்த்த இந்த அரசாங்கம் என்ன என்ன திட்டங்கள் வேணாலும் செய்யலாம். ஏர்வாடி முதல் கன்னிராஜபுரம் வரைக்கும் மீனவர்களுக்கான ஒரு ரோடு சேவை, அதாவது பாதை அமைத்து கொடுத்தா இங்க இருந்து சுத்தி போற மீனவர்கள் எல்லாம் இங்க இருந்து ஒரு மூக்கையூர்ல மட்டும் வாங்குற மீனவர்கள், நரிப்பூர்ல வாங்குற மீனவர்கள் என்ன தனித்தனியா இங்கிட்டு போயிட்டு வர்றதுக்கு 5-6 கிலோமீட்டர் ஆகுது. பாவம் அவன் எவ்வளவுக்குங்க மீன் விற்பான்? 50 ரூபாய்க்கு விற்பானா, 100 ரூபாய்க்கு விற்பானா? இப்படி எங்க வயிற்றுல அடிக்க உங்களுக்கு நீங்களாம் நல்லா சாவீங்களா? நீங்களாம் செத்தா உங்களுக்கு குளிப்பாட்ட தண்ணி வருமா? ஏ ராசாக்கா, ஏ திமுக அரசாங்கமே, ஏ மாநில அரசாங்கமே, ஏ மத்திய அரசாங்கமே, மாண்புமிகு பாரத பிரதமர் மோடிஜி அவர்களே, நீங்களாம் செத்தா குளிப்பாட்ட தண்ணி கிடைக்குமா? மாண்புமிகு மோடிஜி அவர்களே, தண்ணி கிடைக்குமா? இதுல இன்னொரு மோடி ஜி அவர்கள் என்ன செஞ்சாரு தெரியுமா? நம்ம இப்படி கத்திக்கிட்டு இருக்கோம்ல, இவரு டேரக்டா இலங்கைக்கு போவாரு. எதுக்கு போவாரு? அதாவது வர்த்தகத்தை அதிகரிக்க போறாராம். இப்போ ரீசெண்டா புதுசா பாம்பன் பாலா ரயில்வே திட்டம் திறக்கப்பட்டுச்சு. எல்லாம் அவர் மோடிஜி எங்க இருந்து வந்தாரு தெரியுமா? இலங்கையில இருந்து வந்தாரு. அப்போ ஒரு வார்த்தை சொன்னாருங்க, உண்மையிலே சீரணிக்கவே முடியல. அங்க இருந்து வராரு, வர்த்தகத்துக்காக பேச போனாரு. அதுல எழுதி லெட்டர்ல எழுதுறாங்க, மீனவர்களுக்காகவும் நாங்க பேசணும் அப்படின்னு. அப்படி பேசுற வர்த்தகத்துக்காக பேச போற அரசாங்கம் எப்பவோ கூப்பிட்டு இந்த பிரச்சனையை முடிச்சிருக்கலாம், முடிக்கல. ஆனா சரி போயிட்டு வந்தாரு. அங்க இருந்து போயிட்டு வரும்போது ஒரு ட்வீட் போடுறாரு. அந்த கடல்ல இருந்து ராமேஸ்வரத்துக்கு, இலங்கையில இருந்து ராமேஸ்வரத்துக்கு வரும்போது ராமர் பாலத்தை பார்த்தாராம். ராமர் பாலத்தை அப்ப வாழ்க்கையில கிடைக்காத புண்ணியத்தை கண்டுட்டேன் அப்படின்னாரு. நான் கேட்கிறேன் பாரத பிரதமர் மோடிஜி அவர்களே, அந்த நீங்கள் பார்த்த பாலத்தில் வெறும் ராமர் பாலம் மட்டும்தான் தெரிந்ததா? எங்கள் மீனவர்களின் ரத்தம் தெரியவில்லையா? என் தாய்மார்களின் கண்ணீர் தெரியவில்லையா? உங்களுக்கு ஒருபொழுதும் தெரியாது, தெரியவும் வேண்டாம். இதை தெரிய ஏன் அண்ணன் வருவான், எனக்கு மக்களின் கண்ணீரை துடைக்க ஏன் அண்ணன் வருவான், எங்க அண்ணன் வருவாரு, எங்க தளபதி வருவாரு, எங்க கண்ணீரை துடைக்க, என் மக்களின் ரத்தம் சிந்தாம இருக்க எங்க கண்ணீரை துடைக்க வருவாரு. உங்களுக்கு வெக்கமே இல்லையா? ராமர் பாலத்தை இது பண்றீங்களே, இன்னைக்கு தமிழ்நாட்டுல கொஞ்சம் நெஞ்சமா இது பண்றீங்க. ஏங்க திமுக அரசாங்கமும் பிஜேபியும் கூட்டுதாங்க, அதுல எந்த மாற்றம் கிடையாது. இது வருஷம் இது வரைக்கும் நம்ம மத ரீதியா ஜாதி ரீதியா கூட சண்டை வந்திருக்குங்க. மத ரீதியா நம்மளுக்கு சண்டையே வந்தது இல்லைங்க. இன்னைக்கு திருப்பரங்குன்ற பிரச்சனையா இருக்கட்டும், இந்த இதா இருக்கட்டும், எல்லா பிரச்சனைக்கும் முடிவு எடுக்கணும்னு நினைச்சா மாநில அரசாங்கம் என்ன வேணா பண்ணலாம். ஆனா முடிவு எடுக்க மாட்டாங்க. ஏன்னா இவங்க சரண்டர் ஆயிட்டாங்க, இவங்க இங்க போய் சரண்டர் ஆயிட்டாங்க. அதனால அவங்க இது பண்ணவே மாட்டாங்க. லாஸ்டா ஒன்னே ஒண்ணு இறுதியா சொல்லிக்கிறேன். மீன்பிடி தடைக்காலம் ஏப்ரல் 15 முதல் ஜூன் 14 வரை கிட்டத்தட்ட 2000க்கு மேற்பட்ட படகுகள் நிறுத்தப்படுகிறது. எதற்காக? நம்மளுக்கெல்லாம் மானம் இருக்குங்க. கட்டுற வேட்டிய மானத்துக்காக கட்டுறோம். எதுக்கு தெரியுமா? அந்த கடல்ல குஞ்சு பெருசாகணும்னு. அப்பனா தான் நம்மளும் நல்லா இருக்க முடியும், அதுவும் நல்லா இருக்கும் அப்படின்ட்டு நம் அஞ்சறிவு ஜீவனுக்காக போராடுற நம் மீனவ மக்களை இப்படி அநியாயமா நம்மளை சீரழிக்கிறாங்க இந்த ரெண்டு அரசாங்கமும். அப்படி ஒரு தடை காலத்துல அரசாங்கம் நிதி அறிவிக்கிறது, 8000 ரூபாய் நிதி அறிவிக்கிறாங்க. கிட்டத்தட்ட அந்த நிதி வந்து 38,756 பேருக்கு தான் அறிவிக்கிறாங்க. கரெக்டா எடுத்தாச்சு, அவங்க எதுவுமே பண்ண முடியாது, கரெக்டா எடுத்தாச்சு. ஆனா நம்ம மீனவ மக்கள் அதன் மூலம் 50,000 பேர் இருக்காங்கங்க. 38,000, மீதி 14,000 எங்க போச்சு? அதுதான் இந்த ரோடு ஷோ. இப்ப வெக்கமே இல்லாம நம்ம இங்க கூட்டம் போடுறோம். மனசார மாண்புமிகு சின்னவர் இளையவர், அவர் என்ன சின்ன பெரியாரா? சின்ன பெரியாரா அவரு? சின்ன பெரியாருக்கு நிகழ்ச்சி பண்றேன் அப்படிங்கிற பேர்ல, பிறந்த நாள் நிகழ்ச்சி பண்றேன் அப்படிங்கிற பேர்ல, ஏப்பா மக்கள் பிரச்சனை எவ்வளவு இருக்குப்பா? இன்னைக்கு 18 பேர் மீனவர்களை அரெஸ்ட் பண்ணிட்டாங்களே, இந்த நிகழ்ச்சி பண்ணீங்களே, இது அங்க போய் நின்று இந்த மீனவர்களுக்கு ஏப்பா நம்ம நடக்காதுன்னு ஒரு வார்த்தை, ஒரே ஒரு வார்த்தை சொல்லிருப்பீங்களா? ஏ நான் ஒன்னே ஒண்ணுதான் கேட்கேன், எங்களுக்கு நடக்குது, நீங்க கச்சத்தீவை கொடுத்தீங்க, எல்லாம் வச்சீங்க, எங்களுக்காக இந்த மாதிரி மீனவர்கள் அரசாங்கம் போது இந்த அமைச்சர் அண்ணா அழகா சொன்னாரு. இந்த அமைச்சர் யாருக்காவது அந்த அமைச்சர் பேர் தெரியுமா? ஏங்க சொல்லக்கூடாதுங்க, வெட்டி விடுவாங்க, சொல்லக்கூடாது. அண்ணாச்சி, அண்ணாச்சி தான் சொல்லணுமா அவரை? ஆமா அண்ணாச்சி. என்ன அண்ணாச்சி? மாண்புமிகு அமைச்சர், மீன்வளத்துறை அமைச்சர் அனிதா ராதாகிருஷ்ணன் அண்ணாச்சி அவர்களே, எங்க மீனவ மக்கள் குரல் இன்னைக்கு திருச்செந்தூர்ல இருக்கிற வரைக்கும் கேட்கும், கேட்கணும். கேட்கல நீங்க கேட்கிற வரைக்கும் எங்களுடைய குரல், எங்களுடைய குரல், எங்களுடைய குரல் ஓயாது, ஓயவே ஓயாது. நல்லா தெரிஞ்சுக்கோங்க, இது கேட்கணும். அனிதா ராதாகிருஷ்ணன் மிஸ்டர் அமைச்சர் அவர்களே, மினிஸ்டர் அவர்களே, கேட்கும், விரைவில் கேட்கும், உங்களுக்கு கேட்க வைப்போம் பாருங்க. அப்போ இப்படி எத்தனாயிரம்? 38,756 குடும்பங்களுக்கு மட்டும்தான் வருது. அதுவும் சரியா வரல. நானா நம்ம 50,000 பேருக்கு இருக்கோம். இந்த எதையுமே கண்டுக்கிறாத இந்த அரசாங்கங்களையும் இந்த மத்திய மாநில அரசாங்கத்தை நாம் ஒருபொழுதும் நம்பக்கூடாது. இனி நம்மளுக்காக ஒரு தலைவன் வந்திருக்கிறார், நாம் அதை நோக்கி பயணிப்போம். இன்னொன்னு இதை லாஸ்டா சொல்லி முடிச்சுக்கிறேன். நம்மளெல்லாம் ரொம்ப இலக்காரமா பேசுறாங்க. இவங்களுக்கெல்லாம் என்ன பேச தெரியும்? அரசியல்ல நீ எல்லாம் போவ, உன்னையெல்லாம் அடிச்சு ஓரம் கட்டிடுவாங்க. எப்பா ஓரம் கட்டாலும் நீ பேசாதத இன்னைக்கு ஏன் உரிமைக்காக நான் பேசுறையா? ஏன் அப்பா தாத்தா காலத்தை நீ அடிமையா வச்ச, அடிமையாவே வச்சுட்ட.
திமுக அரசாங்கம் அன்னைக்கு இருக்கும் போதும் சரி, மற்ற எந்த கட்சியா இருக்கட்டும், எந்த கட்சியா வேணாலும் இருக்கட்டும். இன்னைக்கு நான் 22 வயசுல ஏதோ சொல்றாங்க, நீங்களா சின்ன பையலுங்க, உங்களுக்கு என்ன தெரியும். இன்னைக்கு சொல்றேன், இந்த புறம் பேசுகிற அறிவாளிகளே, அரசியல் ஞானிகளே, நீங்க சொல்ற அதே திராவிட முன்னேற்ற கழகத்தின் முன்னாள் அமைச்சர் மாண்புமிகு திரு கருணாநிதி அவர்கள் முதல் முறை எம்எல்ஏ ஆனது எப்ப தெரியுமா? எத்தனை வயசுல தெரியுமா? 32 வயசுல. இங்க இருக்கிற எல்லாத்துக்கும் 30க்கு மேல இருக்கும். நாங்க ஒழுங்கா ஆட்சி பண்ண முடியாதா? நாங்க நம்மளால ஒழுங்கா ஆட்சி பண்ண முடியாதா? நம்மளுக்கு அந்த தகுதி இல்லையா? சொல்லுங்க, நம்மளுக்கு அந்த தகுதி இல்லையா? இருக்கு. அவருக்கே இருக்கும் போது நம்மளுக்கு இருக்காதா? அவர் பெரிய நாணயம் கிடையாது. நம்ம அந்த அளவுக்கு அவங்கள பார்த்து வாழ்ந்தவங்க. அவர்களை விட ஒரு படி எங்களுக்கு அரசியல் கூடவும் இருக்கும். நீங்கள் என்னையே 30 வயசு இளைஞனாக மட்டும் பார்த்தால் அது உங்களுடைய தவறு. என் பின்னாடி என் தந்தையின் 20 வருஷ கட்சி அனுபவம் இருக்கிறது, என் தாத்தாவின் 10 வருஷ கட்சி அனுபவம் இருக்கிறது, என்னுடைய அனுபவம் 10 வருஷம் இருக்கிறது. ஆக மொத்த இப்ப நாம் 50 வருஷ பலத்த அரசியல்வாதி. தைரியமாக சொல்லுங்கள், நான் ஒன்றும் இளைஞன் அல்ல, முழு அரசியல்வாதி நாங்கள். எங்களை புறம் பேசும் உங்களுக்கு 26இல் இதோ என் தலைவன் உங்களுக்கு நச்சுன்னு பதிலடி கொடுப்பாயா. இதுவரை என் பேச்சை தெளிவாக கேட்ட உங்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு, வாழ்க தமிழ், வளர்க தளபதி புகழ், வெல்க தமிழக வெற்றி கழகம் என்று சொல்லி வாழ்த்துக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மீனவர் அணி தலைமை முத்துக்குமார் அவர்களுக்கு பொன்னாடை போட்டி மாவட்ட செயலாளர் கௌரவிக்கப்படுகிறார்.